ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இன்றைக்கு அபிராமி அந்தாதியோட ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாடல்ல என்ன சொன்னார்? நமக்கு எப்பேற்பட்ட அல்லல் இல்லாத ஆனந்த வாழ்வு வேணும்னா அபிராமியோட திருவடி மலர்களை சரணமா பற்றிண்டா அல்லும் பகலும் அவளை போற்றி வாழ்ன்னு சொன்னவர். இந்த பாடல்ல என்ன சொல்றாருன்னு நம்ம அனுபவிக்கலாம். அம்பாள் எப்படிப்பட்டவள் அழகா சொல்றார் இதுல. மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவு ஆகி விளங்குகின்ற அன்னாள் அகம் மகிழ் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உன்னாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்று இல்லையே. மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவு ஆகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உன்னாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்று இல்லையே. அழகா சொல்ற. மின் ஆயிரம், ஒரு மின்னல் அடிச்சாலே நம்ம கண்ணுக்கு அப்படியே பளிச்சு கண்ணெல்லாம் கூசும். ஆயிரம் மின்னல்கள் ஒன்று சேர்ந்தால் எப்படி இருப்பா அம்பாள்? அந்த மாதிரி மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி அப்படியே அதெல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு உருவம். எப்படி மெய் வடிவம், நம்மெல்லாம் வச்சுட்டு இருக்கிறது பொய் வடிவம், அம்பாளோட வடிவம் மெய் வடிவம். அதைத்தான் சொல்றேன். மெய் வடிவமாகி திவ்ய ஸ்வரூபம் அவளுடைய. அப்படிப்பட்ட அபிராமியை நினைந்து உருகும் அடியவர்களோட உள்ளத்தை எப்படி அனைத்து வகையாலும் ஆனந்தமடைய செய்பவளா. அவள் எப்படிப்பட்டவள்? ஆனந்த வல்லி. வல்லி அப்படின்னா கொடி, ஆனந்தமடைய செய்யும் இன்பமான கொடி போன்றவள். அருமறை, யாராலேயுமே எளிதில் அறிய முன்னாத அந்த வேதங்களுக்கெல்லாம் மூலப்பொருளாக நடுப்பொருளாக எங்கும் பரவியுள்ள கிளைகளாக நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. அவள்தான் எல்லாமாகவே முடிந்த பொருளாக உபநிடதங்கள் வேதங்கள் மறந்த அந்த வேதம் என்கிற அந்த மரத்தோட உச்சி கிளைகள்ல இருந்து உபநிடதங்கள்னு பார்த்தோம். எல்லாவற்றிற்கும் முதல்வியாக இருக்கக்கூடியவள், ஆதியாக இருப்பவள். அவளை உண்ணாது ஒழினும் நெஞ்சில நினைக்காட்டால் கூட நீ நினைத்தால் போரும், உன்னில உன்னை தவிர வேற எது எனக்கு வேணும் அப்படிங்கிறார். அவளுக்கு அதனால என்ன, ஒண்ணும் இல்ல, நமக்கு தான் எல்லாம் கிடைக்கும் அவளை நினைச்சா. அதத்தான் சொல்ற, மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவு ஆகி விளங்குகின்ற அன்னாள். அப்படி நம்மளுக்கு என்னைக்கும் ஒரு துக்கத்தோட இல்ல ஒரு சோகமா வாழறது பிடிக்குமா? என்னைக்கும் சந்தோஷமா இருக்கிறதா நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அப்ப அப்படிப்பட்ட வாழ்வு வாழறதுக்கு அம்பாளோட திருவடி சரணங்களை பணிந்தால் போதும், அவள் நம்மளுக்கு அருள் செய்திடுவா, நிச்சயமா கிடைக்கும். அது சந்தேகமே படாமல் அசஞ்சலா பக்தியோட நம்மளுக்கு எப்படி ஒரு மின்னல் எப்படி பாக்குறோம், அப்படி கண்ணால பார்க்கும் போதே கண்ணுக்கு அப்படியே மழை பளிச்சுன்னு அடிச்சுட்டு போயிடுறது. அந்த நேரத்துக்கு அவளை தோறு சோஸ்திரம் பண்ணா போருமா, அப்படியே நம்மளுக்கு அருள் மழையை கொடுப்பாள் அப்படிங்கிறார் அவர். அருணகிரிநாதர் சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் அப்படின்னு சொல்ற திருப்புகழ்ல. ஏன்னா எப்படிப்பட்ட இது, தன்னால் முடிந்த அளவு தொழணும். ரொம்ப முடியாதா அப்படியே தவ பண்ணி என்னால அப்படிலாம் தொழ முடியலையே வேண்டாம், அந்த செய்யற அந்த இதை வந்து அம்பாள சரண் புகிறத மனசுல உள்ளளவும் அப்படியே பக்தியோட அவளுடைய பாத கமலங்கள்ல சரண் புகுந்தா போதும். அப்படி மின்னலை தரிசிக்கும் நேரம் அவளை நினைத்தால் போருங்கிறார், அருள் பெற்றலாம் அப்படிங்கிறார். ஏன்னா அம்பாளோட அந்த திவ்ய ஸ்வரூபம் ஆயிரம் மின்னல்கள் ஒன்று சேர்ந்தால் எப்படி பிரகாசமாக இருக்குமோ, நம்மளுக்கு ஒரு மின்னல் அடிச்சாலே கண்ணை மூடிட்டுருவோம், அப்படியே கண்ணு கூசி ஒண்ணுமே தெரியாது, இருட்டு மாதிரி. ஆயிரம் ஆயிரம் மின்னல்கள் மின் ஆயிரம்ங்கிறது அப்படி ஒண்ணு போல சேர்ந்தா நம்மளால பார்க்க முடியுமா? அப்படி அப்படி மின்னல் தோன்றி என்ன பண்ணா இடி இடிக்க மழை பொழிச்சிரும். அந்த மாதிரி கருணை மழையை அவள் பொழிவாளாம் நம்மளுக்கு அந்த மின்னலை தரிசனம் பண்ணினா போருங்கிறார். அப்போ திவ்ய மங்கள ஸ்வரூபம் மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவமாகி அப்படிங்கிறார். அம்பாள் எப்படிப்பட்டவள்? மின்னினேர் இடையாள் ஒரு பாகமாய் மன்னினாள்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருப்பார். மின் நிறமிக்க இடை உமை நங்கையோர் பால் மகிழ்ந்தாள்னு திருஞான சம்பந்தர். மின்காட்டும் கொடி மருங்குல் உமையாட்கி என்றும் இருப்பவன் கான் அப்படின்னு திருப்பத்தூர் பதிகத்துல அப்பர் சுவாமிகள். அப்போ மின்னணையாள் திருமேனி விளங்க ஓர் தன்னமர் பாகமதாகிய சங்கரன்னு திருப்புவன பதிகத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள். என்ன அழகா சொல்லுவார். இதுல பார்த்திருக்கோமே நம்ம திருவெம்பாவையில, எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம் பிராட்டி அப்படின்னு மணிவாசகர் சொல்லியிருக்கார். இதுல நம்ம மின்னல் கொடி போல சௌந்தரிய லகரியில பாக்குறோம். தட்டில்லேகா தன்வீ தபனசை சிவைஸ்வானரமயி ஆதிசங்கர பகவத்பாதார் சௌந்தரிய லகரியில மின்னல் கொடி போல சூஷ்மமான தேஜோ ரூபமாக இருக்கக்கூடியவள் அம்பாள் அப்படிங்கிற. ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமம் தட்டில்லதா சமர்சி அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்படி வித்யுல்லேகேவ பாஸ்வரான வேதம் நிறைய அப்படியே அம்பாளை மின்னல் இதுக்கு அத்தனை பேர் சொல்லியிருக்கா. அம்பாள் வந்து ஜோதி வடிவானவள். இறைவன் ஜோடி இறைவன் வடிவம் ஜோதிமயமானது. அதே மாதிரி அம்பாள் அதே மாதிரி. ஏன்னா பகவானை எல்லாரும் ஜோதி ஸ்வரூபம்னு சொல்றத நிறைய பார்த்திருக்கோம். அப்போ எப்படி ஏன் வந்து ஒலியை விட ஒளி வந்து வேகமாக பாயக்கூடியது. அதனால தான் நம்ம வந்து முதல்ல மின்னல் தோன்றினதுக்கு அப்புறம் தான் இடி சப்தம் கேட்கிறது. நம்ம பார்த்தோம்னா முதல்ல ஒளி வரும், அதுக்கப்புறம் தான் அதோட சப்தம் வரும். அத மாதிரி ஏன்னா சூரியன்டேந்து பூமிக்கு ஒளி வந்து சேர எட்டு நிமிஷங்கள் ஆகுமா. ஆனா ஆனா ஒளி அப்படி இல்லை, உடனே டக்குன்னு கிடைச்சிடுறது நம்மளுக்கு பார்க்கும் போதே. அதனால தான் நம்ம உள்முகத்தா அம்பாளை தியானம் பண்ணும்போது அந்த வல்லமை படைத்த அடியவர்கள் அகக்கண்களுக்கு அவள் உடனே காட்சி தருவக்கூடியவள். லலிதா சஹஸ்ரநாமத்தை பார்த்திருக்கோம். அந்தர்முக சமாராத்தியா பகிர்முக சுதுர்லபா, அகத்தாமரையில் அவள் வாசம் செய்கின்றவள், ஹிருத்யா ஹிருத்யஸ்தா அப்படின்னு எல்லாம் நம்ம நாமங்கள் பார்க்கிறோம். அகத்தில் கண்கொண்டு பார்க்கும் போதுதான் ஆனந்தம் கிடைக்கும்னு திருமூலர் சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்த்திருக்கோம். அதனால எப்படி அவள் வந்து எல்லா இதுலயும் அவள் மின்னல் வடிவமாக மின்சாரமாக விளங்கும் அன்னையின் தியானம் சம்சார பயம் நீக்கும்னு, மின்னல் என இலங்கும் அன்னையின் தியானம் இன்னலை தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம் நாம வந்துட்டு. அபிராமி எண்ணற்ற மின்னல்களில் ஒளி பிழம்பாக இருப்பவளா. அதனால அந்த அளவு அவளை கண்டு தியானம் செய்தால் அருள் மழை தருவாள் அப்படின்னு சொல்றார். அதனால தான் அம்பாளை என்ன சொன்னார், ரெண்டாவது பா பாட்டே பார்த்தோம், சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் அப்படின்னு. அது மாதிரி தான் இதுல அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவான முதல்வி அப்படின்னு இதுல சொல்றார் அம்பாளை. அதனால அன்னை வேத்தமாக இருக்கக்கூடியவள். அதனால அந்த வெஷ்டி நிலை வேத விற்பனர்கள் பாராட்டுவது சமஷ்டி நிலையா. அப்படிப்பட்ட பிந்திய நிலை வந்து அறிகின்ற நிலை. அப்படித்தான் குயவன் என்ன பண்றான், முதல்ல களிமண்ணை பசஞ்சு ஒரு குடம் சட்டி பானை எல்லாத்தையும் பாக்குறான். ஆனா சாதாரணமானவர்கள் நம்ம என்ன பண்ணுவோம், அது மண்ணை வந்து உருவம் பெற்ற பின்புதான் நம்மளுக்கு அது பானை அது இது அது இதுன்னு தெரியும். அவனுக்கு அவன் மனக்கண்ணிலே இது அப்படி பண்ணினா நல்லா இருக்கும்னு பாத்துடுறான் இல்லையா. அப்ப முந்தையது ஒளி வடிவு, பிந்தியது ஒலி வடிவு. அப்போ மின்னல் ஒளி வந்த பின் தான் இடி ஒலி கேட்பது மால அன்னை ஒலி ஒளிகளுக்கெல்லாம் தலையாய ஒளியாக இருக்கின்றாள், அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்லிட்டார். அகமகிழ் ஆனந்த வல்லி அம்பாள்.
இப்போ ஒரு இடத்துல இருட்டா இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு லைட்டை ஏத்தினா இருட்டு போயிடும் இல்ல? அதே மாதிரி அம்பாளை உள்ளத்துக்குள்ள வைத்து தியானம் பண்ணும் போது நம்மளுக்கு நிஜமான ஆனந்தம். ஆனந்தம் அப்படின்னு எதை சொல்லலாம்? உடலுக்கு உண்டாகும் ஆனந்தமா, உள்ளத்துக்கு உண்டாகும் ஆனந்தம், ரெண்டு வகை சொல்லலாம். நம்மளுக்கு கண்ணால ஒன்ன பாக்குறோம், பார்த்தோன்னு அப்படியே சந்தோஷமா இருக்கும், அது உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம். புடவைக்காரன் கொண்டு வந்தோடனே புடவையை பார்க்குறோம், இந்த புடவை நல்லா இருக்கு, அந்த புடவை நல்லா இருக்கு, இதை வாங்கினு நம்ம கட்டினோம், அதுல ஒரு சந்தோஷம் வந்துடுறது இல்லையா நம்மளுக்கு. அப்போ எப்படி வந்து ஒரு பொருளை கண்டோன்னு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உடலுக்கு கிடைக்கும் ஆனந்தம். ஆனா எப்பவும் வந்து ஒரு கல்கண்டை பாக்குறோம், ஆஹா இது அல்வா, இது ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம், அது பார்த்தோன்னே ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது, அதை எடுத்து சுவைச்சோடனே உள்ளத்துக்குள்ள ஒரு ஆனந்தம் வருது இல்லையா? அப்போ எந்த ஆனந்தம் உண்மை? பார்க்கிற ஆனந்தத்தை விட அனுபவிக்கும் போது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் உண்மையான ஆனந்தம். அதுதான் அம்பாளை வெளியில கண்டு தரிசித்தாலும் அந்த ஆனந்தம் உடலுக்கு கிடைத்தால் மட்டும் போராது, உள்ளத்துக்குள்ள கண்டு அதை தரிசிக்கும் போது கிடைக்கக்கூடிய உண்மையான ஆனந்தம் தான் அழியாத பேர் ஆனந்தம். அப்படி அம்பாள் கொடி கொம்பினை சுற்றி படுறது போல அம்பாள் அப்படிங்கிற ஆனந்த கொடிய உள்ளத்துக்குள்ள வைத்து நம்ம படர விடணும். அப்படி அம்பாளை என்ன பண்ணுவா, அது அம்பாள் வந்து அப்படி கொடி போல சுற்றி கொண்டு நிரந்த நிரந்தரமான இன்பம் தரக்கூடியவளா அம்பாள். அகம் மகிழ் ஆனந்தவல்லி, அகத்தில் கொண்டவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்னு சொல்றார். அதுதான் வந்து ஆனந்தமயம் அப்படின்னு சொல்றார், ஆனந்தம். அதனாலதான் மதாலச கதிப்பிரியா மனசிஜாரி ராஜேஸ்ரீயம்னு சியாமலா நவரத்ன மாலிகா சோஸ்திரத்துல சங்கரர் சொல்லுவார். அகர முதல் ஆகிவளர் ஆனந்த அருவியே அருவுடைய பேர் மனத்து ஆனந்த வாரியேன்னு அபிராமிப்பட்ட அபிராமி பதிகத்துல சொன்னதை நம்ம அனுபவிச்சோம். அப்போ அம்பாள் எப்படி வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவு அவள். குமரகுருபர் சுவாமிகள் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ்ல இப்படி சொல்லியிருக்கார். இப்படி எத்தனையோ பேர் வந்து அம்பாளை பத்தி ஆனந்த நிலை பற்றி எல்லாம் பாடியிருக்கிறார்கள். அதனால அம்பாளோடு அத இதுக்கு மின்னொளி போல் காண்பதற்கு அரியவளானால் கூட அன்பு கொண்டோர் என்ன பண்ணலாம், அகத்தில் ஆனந்த கொடியாக அவளை நாம் பிடித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார். ஆனந்த கனிகா, ஆனந்தத்தின் ஊற்று அவள் அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்ற மாதிரி அம்பாளை உள்ளத்துக்குள்ள வைத்து அவள் வந்து கொடி போல நம்ம மனசுக்குள்ள படர்ந்துருவாளாம் அவள் வந்துட்டு. அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை. அப்போ அருமறைக்கு முன்னாய் வேதம், வேதம் என்கிறது என்னது, அதனால தான் அருமறை, அறிவதற்கு முடியாதது, அரிதான நுட்பமாக இருப்பது அது. இதோட இந்த வேதத்தோட முதலாக இடையாக கடையாக இருப்பவள் அன்னை அபிராமி அப்படின்னு ரெண்டாவது இதுலயே நம்ம அனு பார்த்தோம் இல்லையா? அப்போ அம்பாள் எப்படி இறைவன் வேத வடிவமானவன்னு நம்ம பார்த்திருக்கோம். கந்தர் அனுபூதியில அருணகிரியார் வேத ஆகம ஞான வினோத மனோதீதா அப்படின்னு சொல்லுவார். அத மாதிரி வித்து அப்படின்னா ஞானம், வேதம் என்பதற்கு ஞான நூல்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எந்த எல்லாத்துக்கும் வந்து சொல்லக்கூடியது நிறைய பெயர், வேதங்களுக்கு நிறைய பெயர், எல்லா நூல்களுக்கும் முதல் நூலாக இருக்கக்கூடியது. அதனால இது வந்து ஆதி நூல் அப்படின்னு சொல்றா இதை வந்துட்டு. அதனால இது வந்து நான்கு ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு நான்கு வகையா சொல்லுவா. சிவபெருமானுடைய கீழ்நோக்கு முகத்திலிருந்து ருக்வேதம், தெற்கு நோக்கிய முகத்திலிருந்து யஜுர்வேதம், மேற்கு நோக்கிய முகத்திலிருந்து சாமவேதம், வடக்கு நோக்கிய முகத்திலிருந்து அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லுவா. இதெல்லாம் ருக்வேதம் இருபத்தோரு சாகை, யஜுர்வேதம் நூத்தி ஒரு சாகை, சாமவேதம் ஆயிரம் சாகை, அதர்வண வேதம் ஒன்பதே சாகைகள். அப்போ ஒவ்வொன்றும் இந்த இந்த வேதங்கள்ல ஆறு பிரிவு சொல்லுவா. சிக்ஷை, கல்பம், வியாக்கரணம், நிருத்தம், சந்தோபிசம், ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவா. ஜோதிடம் வந்து வேதத்தோட ஒரு அங்கமாக பார்க்கப்படுகின்றது. உப அங்கங்கள் புராணம், நியாயம், மீமாம்சை, ஸ்மிருதி. அப்போ உபவேதங்கள் ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்த வேதம்னு ஒவ்வொரு வேதங்கள். அப்போ ஆயுர்வேதம் சொல்லுவா. அந்த காலத்துல இருந்தே ஆயுர்வேதம் வந்து உடம்பை நோயில்லாமல் வைத்துக் கொள்ளும் வழிகளை சொல்வது. தனுர்வேதம் தேசத்தை பாதுகாக்க வேண்டி படை வலிமைகளை பற்றி சொல்வது. காந்தர்வ வேதம் இசை நூல்கள் பற்றி விவரிப்பது. அர்த்த வேதம் நியாயமான வழியில பொருள் எப்படி ஈட்டணுங்கிறத பத்தி சொல்றது. அப்போ ஏன்னா ஆகமம் அப்படின்னு சொல்லும் போதே வந்தது அப்படின்னு சொல். அப்போ எப்படி இது வந்து ஆகமம் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆகமம் அப்படிங்கிறதுக்கு எத்தனை இது இருக்கு, ஆகமத்துல எண்ணற்றவை இருக்கா. நம்ம ரொம்ப உள்ள போக வேண்டாம். வேத ஆகமங்கள் ஓங்காரம், நடுவான சாகை, முடிவான உபநிடதம்னு அன்னை அபிராமி இருக்கிறாள். இதை மட்டும் நம்ம தெரிந்து கொள்வோம். அப்ப அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவான முதல்வி அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றார். அதனால நம்ம அருமறை அப்படின்னு சொல்லும் போது நான்கு மறைகளும் வடமொழியில் இருந்தாலும் அதற்கு உள்ள விளக்கங்கள் சொல்வதுதான் தேவார திருவாசகங்கள். அந்த tamil மறைகள், ஆழ்வார்கள் அருளி செய்த திவ்ய பிரபந்தம். இதுல நம்ம தமிழ்ல படிச்சு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். வேதமாகி வேதமாய் வேள்வியாகி விளங்கும் பொருள்னு வேதத்தான் என்பார் வேள்வியுளான் என்பார் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்கார். வேதம் ஓதி வெந்நீர் பூசி வெண்கோவனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேத முதல்வன் விலங்குபுரி நூலன் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார். எல்லாருமே அப்போ வேதமாக எப்படி இருக்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். ஆகம சாஸ்திரங்கள் எல்லாம் அதை எப்படி சொல்கின்றது, வேதமாலாம் கூட அறிய முடியாதவள்னு சொல்றா. ஆனா அந்த வேதத்துக்கு எல்லா அங்கங்களுமாக இருக்கக்கூடியவள் அம்பாள் தான் சொல்றார். உண்ணாது ஒழுகினும் உன்னினும் வேண்டுவது ஒன்று இல்லையே அப்படின்னு சொல்றார். அப்போ வேத முதல்வி அவளை எப்படி நம்ம வழிபட்டாலும் சரி, தெரிஞ்சு வழிபட்டாலும் தெரியாம வழிபட்டாலும் நம்ம இதை சொல்வா, நம்ம அவனால அவளுக்கு என்ன பிரயோஜனம், நீ வழிபட்டா உனக்கு நல்லது உண்டு. அதனால தான் உண்ணாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்று இல்லையே, உன்னை விட வேண்டுவது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார். அப்போ இறைவன் வந்து எப்படி இறைவன் இருக்கின்றான்னு நம்பி அவனையே நம்ம அடைய விரும்பணும். இல்லாட்டக்க இறைவன் இருக்கிறான்னு உலக சுகங்களுக்காக வழிபடுறவா இருக்கா. நாலு வகை இருக்கு மனிதர்ல. இறைவன் இருக்கின்றான்னு நினைச்சாலும் சரி அவன் தான் இருக்கானேன்னு அசர்த்தியா வழிபடாம இருக்கிறது, இல்ல இறைவன் இருக்காங்கிறத நம்பாதம இருக்கு. அப்படி நான்கு வகைகள். அப்போ என்ன என்னதுன்னா, இவா என்ன செஞ்சாலும் அந்த நன்மை தீமைகள் இறைவனுக்கு போய் சேருமா? சேராது. அது அவரவர்களோட வினை பயன் அவர்கள் தான் அனுபவிக்க வேண்டும். நீ யாரு என்ன செய்யறாளோ, பசிச்சவன் சாப்பிட்டா தான் அவனுக்கு பசி அடங்கும். குளிக்கணும்னு நினைச்சா நீர்ல போய் குளிச்சாதான் அவனுக்கு குளிக்க முடியும். இல்ல அவன் நீ குளிக்காம இருக்கானேன்ட்டு நீருக்கு அதனால என்ன நஷ்டம் உண்டு? அதே மாதிரி தான் நீர்ல குளிச்சா நம்மளுடைய உடல் அழுக்க போக்கிக்கலாம், நல்லா போய் ஆலயத்தை போய் தொழுதா மன அழுக்க போக்கிக்கலாம், பசிச்சா சாப்பிடலாம், இப்படிதான் இருக்கும். அவன் செய்யலைன்னா யாருக்கு நஷ்டம் இல்லையா? அது மாதிரி போயே நஷ்டம் யாருக்கு? உனக்கா? உனக்கு தான் நஷ்டம் அப்படிம்பா. அத மாதிரி அதுக்கு நஷ்டம் இல்லை, நமக்குத்தான் நஷ்டம். அப்போ அம்பாளை என்ன சொல்றாரு, உண்ணாது ஒழுகினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே அப்படின்னு சொல்றார். ஏன்னா மறந்து வாழ்பவர்கள் மனித உருவில் இருந்தாலும் மனிதர்களாக அவள் கருத கருதப்பட மாட்டார்கள், விலங்கினமாகவே கருதப்படுவார்ங்கிறார். பகவான் இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம எப்படி நமக்கு ஒரு வாழ்க்கை நடக்கிறதுன்னா அவனுடைய அருள் இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கையே நல்ல முறையில் நடக்கும். அதனால தான் திருமூலர் என்ன சொல்றார், பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரான் அடி பேணார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்குரிய பேர் இழந்தாரே அப்படிங்கிற கருத்து அறியாது கழிந்தன காலம் அருத்தி உள்ளான் அமராபதிநாதன் ஒருத்தன் உள்ளான் உலகத்து உயிர்க்கு எல்லாம் அப்படி வழுத்தி நில்லாது வழுக்குகின்றாரேன்னு அப்படி சொல்றாரு. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு அப்பர் சுவாமிகளும் நடையை மெய்யென்று நாத்திகம் பேசாதே பொக்கம் பேசி பொழுது கழியாதே. சும்மா பொழுது கழிச்சிட்டு இருக்கோம், அவா இப்படி வா இப்படி வம்பு, இந்த வம்ப பேசி நீ பொழுதை போக்காதே அப்படின்னு அப்பர் சொல்றாரு. நடையை மெய்யென்று நாத்திகம் பேசாதே அப்படிங்கிறார். எப்படி நீ நடையை போய் மெய்யின்னு சொல்லலாம் அப்படின்னா, அப்போ இறை தேடுவது, சாப்பாட்டுக்கு நம்ம எப்படி உழைக்கிறோமோ அது வேணும் இது வேணும்ட்டு நமக்கு நாளைக்கு இது பண்ணணும், ஏதாவது ஒரு கூட்டு பண்ணணுமோ அதுக்கு அந்த காய் வாங்கணும் இந்த காய் வாங்கணும் தேங்காய் வாங்கணும், எப்படி சாமான சேகரிக்கிறோம். அதே மாதிரி இறை அன்பு பகவானையே தேடணும் அப்படிங்கிறார். அப்போ நம்மளுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ஆறாவது அறிவு கொடுத்திருக்கும் போதே மனித இனத்தை மற்ற இனத்திலிருந்து வேறுபடுத்தி உயர்த்தி காட்டுவதுங்கிறது இந்த இறை வழிபாடு அப்படின்னு தான். அதனாலதான் அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாமே எல்லாருக்கும் இருக்கு, அதுவும் சாப்பிடுறது, எல்லா வேலையும் செய்யறது, நாமளும் மற்றதெல்லாம் செய்யறோம். அப்ப இந்த இறை வழிபாடு அது நம்மளுக்கு எப்படி பகவான் இந்த பிறர்க்கரிய பிறவி மனித பிறவி கிடைச்சிருக்கு, அதுல இறை வழிபாடு கண்டிப்பா செய்யணும். நம்மளுக்கு வந்து இந்த உடலை வந்து நாம என்ன பண்ணணும்னா நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம செய்து கொள்ளலை, அதை செய்து கொள்ள முடியாது, நம்ம இப்படி செய்து கொண்டிருக்க மாட்டோம் இல்லையா? நம்மளால இது பண்ண முடியல. அப்போ வாழ்வோட சுகங்கள் துக்கங்களையும் நம்மளா வந்து நிர்ணயிக்கிறோம், அதுவா வருது. நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு தக்கன வருது இல்லையா? அதுதான் இறுதி காலத்தில் எதுவுமே வந்து நம்மளுக்கு உதவாது. கொல்லத்தான் நமனார் தமர் வந்தக்கால் இல்லத்தார் செய்யாலாவது என் ஏழைகள் நல்லத்தான் நம்மை ஆளுடையான் கடல் சொல்லத்தான் வல்லீரேல் துயர் தீருமே. அவருடைய நாமம் சொன்னால்தான் கூட வரும் நமக்கு, இறுதி காலத்துக்கு கூட வரக்கூடியது நமச்சிவாய அப்படின்னு சொல்லும் போது அது நாவோட சேர்த்து அழகு, அதுதான் நம்ம கூட வரக்கூடியதுன்னு அப்படி சொல்றார். அப்போ எத்தனை பெரியதாக இருந்தாலும் நாம வந்து அம்பாளை வந்து நம்ம வந்து வணங்கி பகவானை தொழுது இது பண்ணும் போதுதான் நமக்கு எந்த இதுவுமே நிலை உயரக்கூடியதாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்ற. ஏன்னா இறைவனை வழிபட்டு அவர்கள் எந்த காரியம் நினைச்சா அதெல்லாம் நடக்கலைன்னா உடனே நீ ஏன்ன கடவுளா கல்லு நீ அப்படின்பா. அப்ப என்ன பண்ணுவா, நமக்கு இஷ்டமானது வேணுங்கிறதுக்காண்டி கடவுளை கும்பிடும் போது அது நிறைவேறலைன்னா அந்த காமிய வழிபாடு, நம்ம என்ன காரியம் ஆயிடுச்சுன்னா உடனே பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்றது இல்லையா? நம்ம எது நமக்கு வேணுங்கிறதுக்காண்டிதான் நம்ம பகவானை கும்பிடுறோம். அவளுக்கு அதனால ஒரு நஷ்டமும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒன்றில்ல ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் அப்படின்னு சங்கரா யார்கொலோ சதுரர் அப்படின்னு திருவாசகத்துல மணிவாசகர் சொல்லுவார். உன்னை பெற்று நான் இதான், நீ என்ன பெற்றதுனால நீ என்ன பண்ணின அப்படிங்கிற. பொன்னால் பிரயோஜனம் பொன் படைத்தாருக்கு உண்டு, பொன் படைத்தான் தன்னால் பிரயோஜனம் பொன்னுக்கு அங்கு ஏது உண்டு காண், அத்தன்மை போல் உன்னால் பிரயோஜனம் வேணதெல்லாம் உண்டு இங்கு உந்தனக்கே என்னால் பிரயோஜனம் ஏது உண்டு கட்சி ஏகம்பனேன்னு இதே பட்டினத்தடிகள் இதே பொருள் வரும்படி சொல்றார். அதனால தான் ஈ எறும்பு முதல் யானை தலை கடைவரை ஈசனை பூசித்து பெரும் கதி கண்டும் தேரார் பேய்கள். அவாக அந்த விலங்கினங்களே சுவாமியை பூஜித்து எவ்வளவு பேர் பெற்றது, இதையெல்லாம் தெரிந்தும் நீங்கள் தொழாமல் இருக்கின்றீர்களே அப்படின்னு சொல்லிட்ட அவர் வந்துட்டு. அப்போ ஆதிசங்கர பகவத் பாதாள் என்ன சொல்றார், என்ன பிறவி எனக்கு தந்தாலும் அந்த பிறவியில உன்னை மறவாமல் பக்தி செய்யும் நிலையை அருள வேண்டும். சிவானந்த லகரியில நரத்வம் தேவத்வம் நகவன மிருகத்வம் மசகதா பசுத்வம் கீடத்வம் பவது விககத்வாதி ஜனனம் சதா தத்பாதாப்ஜ ஸ்மரண பரமானந்தலஹரி விகார சக்தம் சேத் ஹிருதய கிமம் கிம் தேன வபுஷா. எந்த உடல் கொடுத்தால் என்ன, எந்த பிறவி மனிதனாக கொடு, தேவனாக கொடு, மிருகத்து காட்டுல வாழ மிருக பிறவி கொடு, மசக்கதா கொசு புழு பூச்சி எதை கொடுத்தாலும் பரவாயில்ல. இதே தான் அப்பர் சுவாமிகள் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தரல் வேண்டும்னு சொன்னார். அத மாதிரி மானுட பிறவிதானும் வகுத்தது மனவா காயம் ஆனிடத்து ஐந்து மாடும் அரண் பணிக்காக அன்றோ வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரண் தன்னை அர்ச்சிப்பர் ஊனெடுத்து உழலும் ஊமர் ஒன்றையும் உணரார் அந்தோ சிவஞான சித்தியார் சொல்லுவார். அப்ப அத மாதிரி நம்மளுக்கு வந்து எப்பேற்பட்ட நிலை வரணும்னா பகவானை நாம எப்படி இது பண்ணணும்? நோய் தீர்க்கும் மருந்து தான் கடவுள் வழிபாடுங்கிறார். அந்த வழிபாட்டால் வழிபடுபவர்களுக்கு லாபம் அவர்களுக்குத்தானே அன்றி கடவுளுக்கு அதுல எந்த விதமான லாபம் நஷ்டம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்றார். ஏன்னா உடலுக்கு நாம எத்தனையோ பண்றோம், உள்ளத்துக்கு எதுவுமே பண்றது இல்ல. நம்ம எத்தனை மழை வந்துருமா அதை எடுத்துக்கோ, துணி எடு, காய போடு, வேற வடகம் காய வச்சிருக்கோமா எடுத்து வைங்கிறோம், அதை என்னெல்லாமோ செஞ்சுக்கிறோம். ஆனா மரணம் வரும் முன் அதை தடுத்து நிறுத்த நாம தற்காப்பு, அதை கண்டு அஞ்சாமல் இருக்கணும். நமக்கு தான் மரணம், பகவானுக்கு உண்டா? கிடையாது. அதனால தான் இறை வழிபாடு நமக்குத்தான் நன்மை, இறைவனுக்கு அதனால ஏதும் நன்மை இல்லை அப்படின்னு சொல்றார். நீ வழிபட்டால் உனக்கு உண்டு. அதனால தான் பொய்யான இவ்வுடல்களை நீத்து மெய்யான அவளது நிலையினை பெறலாம் அப்படின்னு இந்த பாடல் மூலமா நமக்கு எடுத்து சொல்றார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஏணிப்படியா ஏறி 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 உயர போகணும். ஏணிப்படி உயருமா, அதனால அதுல ஏறினவன் தான் மேல போவான். அதே மாதிரி ஏணிப்படிகளாக இறைவனை போற்றி புகழணும். நம்ம அதை பற்றி கொண்டால் நம்முடைய தாழ்வு நிலை நீங்கி உயர்நிலைக்கு போகலாம். இதனால அவளுக்கு என்றுமில்லை உண்ணாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்று இல்லையே அப்படின்னு சொல்றார். அவளை அன்றி நாம வேற யாரையுமே சரண் புக வேண்டாம். நம்மளுடைய நன்மைக்கு நாம அவள் தாளடிகளை பணிந்து வாழ்க்கையில என்னைக்கும் முன்னேறணும் அப்படின்னு தான் இந்த பாடல் மூலமாக அவளுக்கு அதுல ஒண்ணும் இல்லை, நமக்குத்தான் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்ற அபிராமி பட்டர். அன்னை அபிராமி திருவடிகள்ல நாமும் சரண் புகுந்து நம்மளையும் உயர்த்தி கொள்ளுவோமே. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.